பாருங்க, இது எப்படி எங்க எரியுது, பயங்கரமாக எரியுது.
அணைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அனுப்பிச்சிடலாம், அந்த ஸ்ப்ரே இருந்தால் போதும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ, அந்த ஸ்ப்ரேயர் தான் பசங்கிட்ட சொல்லி வண்டி இங்கே எடுத்துன்னு வர சொல்லிடலாம்.
தோழா, இங்கே வந்து அனுப்பிச்சிடலாம், வண்டியும் திருப்பிக்கலாம். என்ன ஒன்று, அந்த பள்ளம் மோடு இருக்குது,
வண்டியே வேணாம், ஸ்ப்ரேயர் மட்டும் இருந்தாலும் போதும். அப்படியே ஒரு ஒரு ஸ்டெப்பாக அனுப்பிச்சுன்னு போயிடலாம்.
கொடூரமாக எரியுதே. எல்லாம் நெருப்பை பார்த்து பின்னாடியே ஓடிட்டாங்க, நம்ம முன்னாடி ஓடினுங்கிறோம். ஏன் ஃபுல் ஏரியும் எரியுதுங்க.
பயங்கரமாக இருக்கு.
ஐயோ ஃபுல்லாக எரியுது.
ஏதாவது குழிக்குள்ள வந்துடாதீங்க, பார்த்துப்பாங்க. நமக்கு முன்னாடி போன மூணு ஜீவனை காணாமே.
காணோம், தெரியலையே எங்கே போய் அணைச்சின்னுக்குதுங்கண்ணா.
நெருப்பு அணைக்கிறேன்னு போய் நெருப்புக்குள்ள வந்தனா ஊந்துட்டு இருக்க போகுது.
என்னங்க இதுமாரியாங்க அநியாயம் பண்ணுறானு இந்த பசங்க. ஏரியை கொளுத்தி எவனாவது எதாவது கொளுத்தி விட்டு போயிடறானுங்க.
இதோ ஒரு வழி இருக்கு பாருங்க.
எப்படி?
இந்த இடம் பாருங்க, இதே பாருங்க, இது வழி.
ஆ வழியா?
ஆ
அந்த தம்பி சவுத்த பக்கத்தில் வேற இருக்குதுன்னு சொல்லிருந்துச்சு.
தலைவா, நம்மளுக்கு மெஷின் கைக்கு வந்தாலே போதும். அந்த ஸ்ப்ரேயர்.
ம் பூராத்தையும் கொளுத்தி விட்டானுங்க. பசங்க பரவாயில்ல, எல்லா பசங்களும் இருக்கிறானுங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கு. வண்டி இருக்குதுங்க, வண்டி எத்தனை வர சொல்லுவா?
ஜெய் தினேஷ்.
ஐயோ அடிடா.
அதுதான் இப்படி வாங்கன்றேன்.
ஏ ஒன்று ஆஃப் ஆயிடுச்சா?
இப்படி வாங்க, இந்த சைடு வந்து அடிங்க.
தண்ணி இல்லையா?
அப்படியே வாங்க. ஆ இப்படி அடிங்க, படிங்க. ஆ எப்பா கண்ணுனால எரியுது. ஒவ்வொரு ஃபயர்மேனோட லைஃப் இதாங்க. நைட்டு பத்து மணிக்கு மேலே எப்படி ஏரி காலில் தீ அணைக்கும் முயற்சியில் நம்ம ஆளுங்க எப்படி இருக்கிறாங்க பாருங்க. இந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, ஃபயர் சர்வீஸ் மீது நிறைய குற்றங்கள் வந்தாலும் நாங்கள் செய்கிற நல்லது எதுவுமே வரமாட்டுது.
கீழே
ரொம்பல ஊற்றுங்க ஊற்றுங்க
கீழே ஊற்றுங்க.
ஊற்றுங்க ஊற்றுங்க
ஓகேவா? அடிக்கிறாங்க எல்லாரும். யார் முடியாது, யார் அடிச்சாலும் முடியாது. யார் அடிச்சாலும் யார் தப்பிக்கிறாங்களா?
இருங்க, ஊற்றுங்க.
வேற யார்? அவர் போட்டி மேல போறாருண்ணே. போகலாமா? சொல்றேன் சொல்றேன் சொல்லுங்க.